பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என ஆஸ்திரேலிய நிறுவனங்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அழைப்பு விடுத்துள்ளார். சிட்னியில் ஆஸ்திரேலிய பாதுகாப்புத்துறை உதவி அமைச்சர் பீட்டர் கலீலுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது பல்வேறு கொள்கைகள் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பு தாராளமயமாக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார். இந்தியாவை வணிகத்திற்கு ஏற்றதாக மாற்ற வழிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இதுகுறித்து மேலும் பேசிய அவர், கடந்த ஆண்டு இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி 23,622 கோடி ரூபாயை எட்டியுள்ளதாகவும் தற்போது சுமார் 100 நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்து வருகிறது என்றும் குறிப்பிட்டார். குறிப்பாக உந்துவிசை தொழில்நுட்பங்கள், நீருக்கடியில் இயங்கும் தானியங்கி வாகனங்கள், விமான சிமுலேட்டர்கள் மற்றும் உயர்நிலை அமைப்புகளை உருவாக்கும் உற்பத்தி செய்யவும் இந்திய தொழில்துறையுடன் இணைந்து பணியாற்ற ஆஸ்திரேலிய நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். பல்லுயிர் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான தேசிய சிவப்பு சாலை பட்டியல் வரைபடத்தை இந்தியா வெளியிட்டுள்ளது. அபுதாபியில் நடைபெற்ற உலக பாதுகாப்பு மாநாட்டில் இதற்கான சாலை வரைபடம் மற்றும் தொலைநோக்கு பார்வையை இந்தியா வெளிப்படுத்தியது. இதற்கான முயற்சியை மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் ஆசியா பெவிலியனில் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், சிவப்பு சாலை பட்டியல் 2030ஆம் ஆண்டு வரை நாட்டின் பாதுகாப்பு உத்தியை வழிநடத்துவதில் தனி கவனம் செலுத்தும் என்றும் அழிந்து வரும் உயிரினங்களை அடையாளம் காணலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற முயற்சிகள் முன்னுரிமைகளை அடையாளம் காண்பதிலும் வளங்களை திறம்பட கையாள்வதிலும் சிவப்பு பட்டியல் போன்ற அறிவியல் ஆவணங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதையும் இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் வலியுறுத்தினார். அஜர்பைஜான் நாட்டின் பயணிகள் ஜெட் விமான விபத்திற்கு ரஷ்யா பொறுப்பேற்பதாக அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் எம்ப்ரையர் 190 பாகுவிலிருந்து செச்சினியாவின் தலைநகரான குரோஸ்னிக்கு சென்று கொண்டிருந்த போது ரஷ்ய ஏவுகணைகளால் தாக்கப்பட்டு மேற்கு கஜகஸ்தானில் விபத்துக்குள்ளானது. அதில் பயணம் செய்த 67 பேரில் 38 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் தற்போது அஜர்பைஜான் விமான விபத்தில் ரஷ்யாவிற்கு பங்குண்டு என்று புதின் அறிவித்துள்ளார். யுக்ரேனிய ட்ரோன்களை அழிக்க 2 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும், ஆனால் அவை அஜர்பைஜான் விமானத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் வெடித்ததாகவும் புதின் கூறினார். உலக அஞ்சல் தினம் கொண்டாடப்படுவதையொட்டி சென்னை பாடியில் உள்ள அஞ்சல் நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் அஞ்சல் சேவைகளில் ஈடுபட்டனர். இளைஞர்களிடையே அஞ்சல் செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்பம் குறித்த புரிதலை ஏற்படுத்த மாணவர்கள் அஞ்சல் அலுவலகங்களை பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாடி அஞ்சல் நிலையத்தில் மாணவர்கள் சேவையில் ஈடுபட்டனர். அப்போது உள்ளூர் மற்றும் பன்னாட்டு சேவை குறித்து அஞ்சல் நிலைய அதிகாரிகள் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் இந்திய அஞ்சல் துறையின் நவீனமயமாக்கல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் கையாளுவது குறித்தும் தெளிவாக விரிவாக எடுத்துக் கூறினர்.
நீதிமன்ற காவலில் உள்ள தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த அக்கட்சி வழக்குரைஞர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கரூரில் கூட்ட நெரிசல் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக வெற்றிக்கழக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு மாற்றப்பட்டதால் அக்குழுவினர் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக மதியழகனிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று 5 நாட்களுக்கு போலீஸ் கஸ்டடி கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இதற்காக மதியழகன் குற்றவியல் நீதிமன்றம் எண் 1 ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இதற்கு தமிழக வெற்றிக் கழக வழக்குரைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சரிவை சந்தித்துள்ளது. இன்றைய காலை நிலவரப்படி சவரனுக்கு 1320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 90,080 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் ஒன்றுக்கு 165 ரூபாய் குறைந்து 11,260 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் இன்று ஒரு கிராம் 3 ரூபாய் உயர்ந்து 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,80,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. BWF உலக ஜூனியர் பேட்மிண்டன் கலப்பு அணி சாம்பியன்ஷிப் போட்டியின் காலிறுதி சுற்றில் இந்தியா கொரியாவை வீழ்த்தியது. அசாம் மாநிலம் கவுஹாத்தி தேசிய சிறப்பு மையத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் தொடக்கத்தில் செட்டை இழந்த பிறகு இந்தியா 44-45, 45-30, 45-33 என்ற செட் கணக்கில் கொரியாவை வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது. இந்த வெற்றியின் மூலம் போட்டி வரலாற்றில் இந்தியா தனது முதல் கலப்பு அணி பதக்கத்தை உறுதி செய்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வருகிற 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதிக்குள் தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையின் போது நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிகமாக மழை இருக்கும். குறிப்பாக வட மாவட்டங்கள் அதிக மழையை பெறும். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை வருகிற 16, 18 தேதிக்குள் தொடங்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.